இந்த ஏரியா பேர் என்ன பேர்?
இது பத்தமடை சார்.
பத்தமடை.
ம்.
இதுக்குன்னு எதுவும் பேர் வச்சுருக்கீங்களா?
மொத்தமாக இதுக்கு வந்து பத்தமடைன்னு போட்டாலே.
சரி, பத்தமடை பகுதி, பத்தமடை புது குடியிருப்பு பகுதி.
ம்.
இது அரசு அல்ல அலாட்மெண்ட்டு வீட்டுகளோ?
ஆமாம், கொஞ்சம் வருஷம் முன்னாடி கொடுத்தது.
சரி சரி, வீட்டு மனை கொடுத்துருக்காங்க.
ம். வீட்டு. ஆமாம்
இல்லை, நிறைய போர் போட்டிருக்காங்களே, ஒவ்வொரு வீட்டுக்கும் போர் கிடக்கு.
ஆமாம். ஒவ்வொரு வீட்டுக்கும் இன்னும் தண்ணி கிடையாதுன்றதுனால.
தண்ணி
பா நான் சொல்கிறது புரியுதா?
ஆ.
பாறை அவ்வளோ கடுமையாக இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது அவுட்டர் பைப்பில் கவனமாக இருங்க.
அவுட்ரு பைப்பு எவ்வளோ கம்மியாக போடணுமோ பத்து அடி போதும், நல்லது.
அவ்வளோக்குள்ள நல்லது. அவ்வளோக்குள்ள நீங்கள் ஊற ஊற தண்ணியாவது எடுக்கலாம். இது இங்கிட்ட ஏதாவது கோரி இருக்கா? கோரி இருக்கணும் இந்த மாதிரி பாறை ஏரியாவுக்கு.
ஒரு
குவாரி அவள்
இங்கிட்டு மேற்கே கிழக்க குவாரி இருக்கா?
கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது.
வந்து வாய்க்கா தோண்டி போட்டிருக்கேன், வெள்ளை கால்வாய்
ஆம், அதிலே நீங்கள் பார்க்கலாம்.
வெளியில். ஆ.
அந்த வாய்க்கால் முப்பது அடியை நம்ம தோண்டியிருப்பாங்க. அதுக்குள்ளே எப்படி கருங்கல் பாறையாக இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம். கருங்கல் பாறை.
அஞ்சு அடி பத்து அடிகளே கருங்கல் மலையாக இருக்கும்.
தண்ணி வரும். ஆமாம்,
மேல்கசி உண்டு, மேல்கசி உண்டு. அதை நீங்கள் அடைச்சிட்டீங்க அவுட்ரு போட்டு.
ம்.
அடைக்காதீங்க. என்ன யா
அவுட்ரு பைப்பு அஞ்சு அடி ஆறு அடி தான் போடணுமா?
அப்படியே
அஞ்சு அடி ஆறு அடி இல்லை, ஒரு பத்து அடினாலும் இறக்குங்க.
ஆ, பத்தடி.
பத்து பதினஞ்சு அடி தான். நான் அதை தான் சொன்னேன், பதினஞ்சு அடி போதும் சொன்னேன்.
ம்,
இல்லை அதை மண் சரிச்சிரும்
ம்
ஆமாம்.
ம்
அப்படின்னு அப்படின்னு சொல்லி
ஆ மண் சரியுது மேட்ரு கிடையாது, அவனுக்கு காசு குறையுது, அதான்
ம்
ஆ காசு வாங்கிறதுக்கு தான் அவங்க அது பிளான் போட்டிருக்காங்க.
மேட்ரு. இங்கெல்லாம் மண் சரியாது, இங்கே ஃபுல்லாக கருங்கல் மலை இந்த ஏரியா.
ம்.
இது முதல் ஸ்கேனு நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குண்ணா.
அவுட்டு இதில் போகிற
ஆ சரி.
இந்த கருங்கல் பாறையிலேயே ஒரு அஞ்சு அடி பத்து அடி கொண்டு அதுக்குள்ளே கொண்டு முட்டை விட்ருவாங்க. அது எப்படி பிற தண்ணி மேல் கசிவு வரும்?
ம்
அறுத்து விட்டாலுமே அது கொஞ்சம் நாளடைவில் அது அடைப்பட்டு போயிடும். அதனால் பத்தடி பதினஞ்சு அடியோட அவுட்ரு பண்ணி நிப்பாட்டுங்க.
ம்.
முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. இது இந்த பிளாட்டில் மேற்கு ஓரத்தில் இது ரெண்டாவது ஸ்கேன்.
ஆ
முதல் ஸ்கேனில் ஒம்பது மீட்டரில் அடையாளம் வச்சுருக்கோம்.
சரி சரி.
சரியா?
ம்
இங்கே வந்து நீரோட்டங்கிறது வடக்கு அறுபது டிகிரி மேற்கு.
ம்.
அது புரியாது உங்களுக்கு, ஏறக்குறைய கிழக்கு மேற்குன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்.
சரியா? ஏற்கரை ஏறக்குறைய கிழக்கு மேற்கு.
ம்.
அந்த பாயிண்ட்டை விட்டு வடக்கே தெற்கே நாட்டக்கூடாது, கொஞ்சம் கிழக்கு மேற்க நீங்கள் நாட்டிக்கலாம்.
ம் ம் ம்.
போதுமா? ம்.
அந்த ஒரு இடம் தான் நம்ம ஒரே போட்டுக்கலாம் அந்த இடத்துல.
அந்த இடம் ஒன்று அமைஞ்சிருக்கு.
ஆ
இந்த ரெண்டாவது ஸ்கேன்லேயும் பார்ப்போம்.
ஆ
இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி எது பெஸ்ட்டோ அதில் போட போகிறீங்க.
கிழக்கையும் மேற்கையும் தான் நோட்டணும்.
சரி சரி.
அது எத்தனை அடியில் ஸ்கேன் பண்ணி
ஆமாம், அது இப்போ ரிசல்ட்டு தருவாங்களா சார்?
இது அடிபம்பு ஓடுமே,
அது தண்ணி வந்து
அது நல்லா தண்ணி.
அடிப்பம்பு அடித்தோன்னே வரும்.
ஆமாம், அது நல்லா தண்ணி.
ஏன்னா மேல் ஊற்று அடிபம்பு அடிக்கலாம், அது போல் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
அது
நீங்கள் மோட்டரை வச்சு உறிஞ்சால் கொடுக்காது. சொல்கிறத கொஞ்சம் நல்ல மைண்டில் வாங்கிக்காங்க. இது கீழே ஃபுல்லாக மிக கடுமையான கருங்கல் பாறை.
ம்
நீங்கள் மேல் ஊற்றி எக்காரணம் கொண்டு அடைக்காதீங்க. அங்கிட்ட ஒரு மலை தெரியுது பாருங்கள்.
ம்
அந்த மலை அடிவாரத்தில் பெங்களூர்காரங்க ஒரு மாந்தோப்பு வச்சுருந்தாங்க.
ம்
அதெல்லாம் இருபத்தஞ்சி இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு பாயிண்ட் பார்த்து கொடுத்தேன்.
ம்
சரியான தண்ணி அது. அந்த சாரம் இங்கே வராது. அது ஒரு சீனிக்கல் பாறை சாரம் அப்படியே போகுது.
ம்
அதை கண்டுபிடிச்சி தான் இங்கே ஒரு கம்பெனி வச்சுருக்குன்னு சொன்னீங்களே, அவங்களுக்கு பார்த்து கொடுத்தேன்.
ஆமாம் ஆமாம்.
அது உள்ளே நடந்துலாம் போக முடியாது. உள்ளே ப கார்லேயே உள்ளே சுற்றினேன்.
ம்
அவ்வளோ இடம் இருக்குது அங்கே. அவங்களும் கணக்கில்லாத போர், கணக்கில்லாத கிணறு.
ம்
இது பாதி வந்து இந்த வாய்க்கால் தோண்டி பாதி கருங்கலை பூரா பேத்தும் ஆழமாக்கிட்டாங்க.
ஓ,
இந்த பெரிய வாய்க்கால்.
இந்த ஏரியா முழுக்க கருங்கல் தான். அதனால தான் பூமிக்கு கீழே தண்ணி போக முடியாமல் மேலேயே இருக்கும்.
ம்
அந்த மேல் தண்ணியை அடைச்சிடாதீங்க. போர்வெல் போடும்போது அந்த ட்ரில்லர்ட்டுன்னா
அவன் முப்பது அடி பிபிஎஸ்ஸை போட்டுவிட்டான்.
இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒன்றும் அடையாளம் எதுவுமே இல்லை, ஃபுல்லாக பாறை.
ரொம்ப இருக்குல்ல, அதை போட்டு போகிறதுக்கு நாலு மணி
களக்காடு கோதைசேரி. இது கோவில் கோவில் சந்தன மாரியம்மன் கோவில்.
மழை பஞ்சம் தண்ணி வாங்கி போயிட்டோம்னா அப்படி
இந்த கோவிலுடைய தென்புறத்தில் ஒரு போர்வெல் அவங்களுக்கு தேவைப்படுது. அதுக்காக ஒரு ஸ்கேன் பண்ண கூப்பிட்ருந்தாங்க. ஒரே ஒரு ஸ்கேன் தான். இந்த ஏரியாவில் வடமேற்கு தென்கிழக்குங்கிற திசையில் தான் நீரோட்டம் இருக்கும். இந்த தென்புறத்தில் ஒரு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
முன்னாடி லைன்
நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம். ஏன்னா இதுக்கு உள்ளே வந்து நாலரை இன்ச்சு இருக்க வச்சு தான் போர்வெல் போட முடியும். அதனால் மினிமம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மீட்டருக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இந்த மாதிரி ரெண்டு ஆங்கிள் எடுத்து இந்த சைட்லேயே வேலை வச்சுருக்காங்க.
ஆங்கிள் வச்சிடலாமா?
அவ்வளோ ஒன்றும் சொல்லாதுங்க.
ஏன் இதில் வச்சா
இதான் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒரு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. இது கோதைசேரிக்கு வடக்கு உள்ள ஒரு தோட்டம். இது புதிதாக இப்போ தான் தோட்டம் உருவாக்க போகிறாங்க. மேலே மேலோட்டமாக இருந்த கல்லை ஃபுல்லாக உடச்சி எடுத்து குமிச்சு வச்சுருக்காங்க.
நான் தான் மறந்துட்டேன். அந்த ஒரு கேன் எங்கே கிடக்குன்னு பற்றி கேட்டியா?
விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி மண்ணை பதப்படுத்தி வச்சுருக்காங்க.
கேன் ட்ரிம்மு
இருக்கு இந்த அவுட் கிராப் பாறையை ஃபுல்லாக உடச்சி எடுத்துருக்காங்க.
அங்கே பண்ணி பார்த்தோம், ஒன்றும் காணல இதுக்குள்ள.
ஒன்று கிடந்துட்டு வந்தான்.
அவங்க விரும்புகிற இடத்துல இது முதல் ஸ்கேன்.
அப்படியா? யாரு?
இங்கே ரெண்டு ட்ரிம்மு அங்கே போட இடமெல்லாம் இருக்கு, எடுத்து இங்கேருந்து இங்கே இருந்து இவன் மாட்டையை போட்டு போயிட்டான்.
இது முந்நூற்றம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. தூக்கிட்டு போயிடலாமாப்ல?
எவனோ தூக்கிட்டு.
இந்த தோட்டத்தில் வடகிழக்கு மூலையில் ஏற்கனவே ஒரு போர்வெல் போட்டிருக்காங்க.
அவன் மாமா ரெண்டு தொண்ணூறு மாலை
திறம் சைடில் வேலை நடக்கும்ல, அவங்கள்ட்டையும் பைப்பு இருக்கும்ல, எனக்கு இது யாருக்கு தெரியும்.
ஏறக்குறைய அறுபத்தி ரெண்டாயிரம் லிட்ரு கிரவுண்ட் லெவல் ரிசர்வேயர் போட்டு வச்சுருக்காங்க. அதில் வந்து அந்த அவங்க போட்ட போர்வெலினுடைய நீர் கொடுதிறன் ஏறக்குறைய தினமும் ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் லிட்ரு தண்ணீர்.
அப்படின்னு அவன் மாமா அதில் அந்த விளம்பர இடத்துல கூட போட்டுருக்கான். நான் சரி போட்டு வரேன்ப்பா அப்படின்ட்டு.
தோட்டத்தில் பார்த்த முதல் ஸ்கேன் அடையாளம் எதுவும் இல்லை. தென்கிழக்கு மூலையிலேருந்து வடக்கு நோக்கி இது ரெண்டாவது ஸ்கேனு. இதுவும் அவர்கள் விரும்புகிற இடத்துல இருந்து தான் இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முந்நூற்றம்பது மீட்டர் ஆழம். தோட்டத்தினுடைய ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு எழுபது அடியில் மட்டும் ஒரு ஈரப்பதம் இருக்குது. இடத்தின் மத்தியில் வடக்கிருந்து தெற்கு நோக்கி இது மூணாவது ஸ்கேனு. தோட்டத்தில் முந்நூற்றம்பது மீட்டர் ஆழம், நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். கள்ளக்காடு மலை தூரத்தில் தெரியுது. அவுட்கிராப்பு பாறையை ஃபுல்லாக உடச்சி எடுத்து விவசாயம் பண்ண பண்ணணும்னு நினைக்கக்கூடிய அவங்க மனசு நல்ல மனசு. ஆனால் போதிய அளவு நீர் ஆதாரம் தான் இதுவரைக்கும் அவங்களுக்கு அமையலை. இந்த ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. அறநூறு அடிக்குள்ளே பிரேக் இருக்குது.
தண்ணி உனக்கு நூற்றம்பதுல தண்ணி விழுந்துருக்கும்.
இது மேலும் தெற்கு நோக்கி ஐந்தாவது ஸ்கேனு. இது அவங்க விரும்புகிற இடம் தான்.
தண்ணி ஏன்னா என்னென்னா வீட்டுக்கு ஓடும் மாப்பிள்ள, அவ்வளோதான்.
யாராவது ஏதாவது அடையாளம் வச்சுருக்காங்க, கம்பு தேங்காய் உருட்டி அதில் பார்க்க சொல்கிறாங்க.
நாலு நாள் ஆகும் தொட்டி நிறைய.
இது முந்நூற்றம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ஒரு நாளைக்கு நான் மூணு மணி நேரம் ஓடுது. ஆனால் லாஸ்ட்டெல்லாம் ஓடிக்கிட்டே இருந்துச்சுதே,
ஓடிக்கிட்டே இருந்துச்சு. காலையில் கூட சாயந்தரம் வரை ஓடிச்சு.
தண்ணி விழுந்துக்கிட்டே இருந்துச்சுல்ல.
ஆமாம், தண்ணி ஆனால் கம்மியாக ஓடிச்சு.
கொஞ்சம் ஒரு இன்ச்சு பைப்பு, ரெண்டு இன்ச்சு பைப்புக்கு அரை இன்ச்சு விழுது.
அரை இன்ச்சு அரை இன்ச்சு கூட அரை இன்ச்சு.
அதுக்கு என்ன பண்ண ஆட்டோமேஷன் போட்டு
தோட்டத்தில் நா நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் எதுவும் அடையாளம் இல்லை.
தண்ணி உனக்கு நூற்றம்பதுல தண்ணி விழுந்துருக்கும்.
ஆமாம், விழுந்துட்டு தான் அது விழுந்துட்டு சவுண்டு விழுந்துட்டு தான் இருக்கு.
அதுக்கு சட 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 அது தண்ணி ஏன்னா என்னென்னா வீட்டுக்கு ஓடும் மாப்பிள்ள.
அவ்வளோதான். நாலு நாள் ஆகும் தொட்டி நிறைய.
நாலு ஒரு வாரம் ஆகிட்டு
நாலு நாள் எப்போ ஓடுமா?
ஒரு நாளைக்கு நான் மூணு மணி நேரம் ஓடுது. ஆனால் லாஸ்ட்டெல்லாம் ஓடிக்கிட்டே இருந்துச்சுதே,
ஓடிக்கிட்டே இருந்துச்சு. காலையில் கூட சாயந்தரம் வரை ஓடிச்சு.
அஞ்சு அவங்க விரும்பின அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் அடையாளம் எதுவும் வரல.
தண்ணி விழுந்துக்கிட்டே இருந்துச்சுல்ல.
தண்ணி ஆனால் கம்மியாக ஓடுச்சு.
ஒரு இன்ச்சு பைப்பு, ரெண்டு இன்ச்சு பைப்புக்கு அரை இன்ச்சு விழுது.
அரை இன்ச்சு.
மொத்தத்தில் ஆறாவது ஸ்கேனு, அதாவது இந்த தோட்டத்தில் அஞ்சாவது ஸ்கேனில் இந்த தொட்டியை ஒட்டி ஒரு ஸ்கேன் பார்த்ததில் அவங்க போர்வெல் போட்டதை விட பெஸ்ட்டான ஒரு பாயிண்ட்டுங்க அமைஞ்சிருக்கு.
அதுக்கு என்ன பண்ண ஆட்டோமேஷன் போட்டு.
அவங்க அமைச்ச தொட்டி ஜிஎல்ஆர் ஏறக்குறைய ஒரு அறுபத்தி ரெண்டாயிரம் லிட்ரு கொள்ளளவு உள்ள தொட்டி கட்டியிருக்காங்க. அது பக்கத்தில் தான் போர்வெல் இருக்குது.
தோட்டத்தில் உள்ள அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட் இது. இதில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இன்றைய ஆய்வில் பத்தமடை வீட்டுமனை போர்வெல் போடவே தகுதியற்ற இடம். இங்கே கோதைச்சேரியில் கோவிலில் ஒரு ஒரு இஞ்சி தண்ணி வரலாம். தோட்டத்தில் ரெண்டு இடம் போர்வெல் போட்டு பார்க்கலாம், கம்ப்ரஸர் ஓடும்.